ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். நவ கிரகங்களுக்கு இல்லாத பலம் இருக்கக்கூடிய கிரகம்னா அது சனி கிரகம் தான். அப்படிப்பட்ட சனி கிரகம் தற்போது வக்ர நிலையை வந்து அடைய போகிறாரு. இந்த சனி கிரகம் வக்ர பயிற்சி அடையும் பொழுது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் 12 ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்றத பற்றின தொடர்ச்சியான ஒரு பதிவு தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா மிதுனம் ராசி.
பொதுவாக ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் நிகழக்கூடிய அடுத்தடுத்த விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்மளால் யூகிக்க கூட முடியாது. ஆனாலுமே கூட அப்படிப்பட்ட விஷயங்களை கூட முன்கூட்டியே நமக்கு தெரியப்படுத்தக்கூடிய வகையில் உதவியாக இருக்கக்கூடியது அப்படின்னா ஜோதிடம் தான். மொத்தத்தில் இந்த ஜோதிடத்துக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னா கிரகங்கள். இந்த 9 கிரகங்களும் எந்த இடத்துல நகர்றாங்க, எந்த ராசியில் இருக்காங்க, எந்த திசை நோக்கி பயணிச்சிட்டு இருக்காங்க, இதை பொறுத்து தான் வந்து நமக்கு பலன்கள் அப்படிங்கிறதே வந்து கணக்கீடு செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தன்னுடைய இடத்தையும் ராசியும் வந்து மாற்றி அமைத்துப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தான் தற்போது சனியினுடைய வக்ர பயிற்சியானது நிகழப்போகுது. இப்படி சனியினுடைய வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, சனி வக்ர பயிற்சினா என்ன அப்படிங்கிறத பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 9 கிரகங்களில் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சனி கிரகம் தான். பொதுவாக சனி கிரகத்தினுடைய பெயரை கேட்டாலே கலங்காதவர்கள் யாருமே இருக்க முடியாதுங்க. ஏன்னா அப்படிப்பட்டவர் தான் இந்த சனி பகவான். சனி பகவானுடைய ஒவ்வொரு விதமான பார்வைக்கும் பலன்களானது இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் தண்டனைகளை வந்து கொடுப்பார். ஸோ அதனால தான் இவரை வந்து நீதிமான் அப்படின்னு சொல்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இவர் வந்து கர்ம காரகனும் கூட. நீங்கள் என்ன விஷயங்களை செய்கிறீங்களோ உங்களுடைய செயல்களுக்கு ஏற்ப மட்டும்தான் இவர் வந்து பலன்களை வந்து கொடுப்பாரு. அந்த வகையில் சனி பகவானை பார்த்து எல்லாருமே பயப்படணும் அப்படின்னா கண்டிப்பாக அது அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் ஒரு வகையில் நன்மைகளை மட்டும்தான் மற்றவங்களுக்கு செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உயிர் போகக்கூடிய நிலையாக இருந்தாலும் சனி பகவான் வந்து காப்பாற்றி கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கடவுள் தான் சனி கிரகம். இந்த சனி கிரகம் தற்போது வக்ர நிலையில வந்து இருக்க போறாருங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சியானது நடைபெற்று இருக்கக்கூடிய நிலையில கும்பம் ராசி, அதாவது தன்னுடைய சொந்த ராசியில வந்து ஆட்சி பெற்று பயணித்து வந்துட்டு இருக்காரு. கும்ப ராசியில பூரட்டாதி நட்சத்திரத்துல தன்னுடைய பயணத்தை வந்து தொடர்ந்துட்டு இருக்காரு. இந்த வக்ர நிலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒரு கிரகமானது முன்னும் பின்னுமாக நகர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு செயல்பாடை தான் வந்து வக்ர நிலை அப்படின்னு சொல்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 29ஆம் தேதி நள்ளிரவு 12 மணிக்கு மேலே சனியினுடைய வக்ர நிலையானது ஆரம்பமாக போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த வக்ர பெயர்ச்சி ஒரு ஆண்டுக்கு 4 மாத காலம் வரை இருக்கும். அதனால் இனி வரக்கூடிய அடுத்த 4 மாத காலங்களில் மிதுனம் ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட ஒரு பலன்களை அடைய போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சனி பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்களானது காணப்படுது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் ஆயுள் காரகன், கர்மகாரகன், தொழில்காரகன் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதனால தான் சனி பகவானை பார்த்தாலே நமக்கு வந்து பயம் இருக்குது. இவர் யாருக்காவது தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாரு அப்படின்னா அதை யாராலையுமே வந்து தடுக்க முடியாதுங்க. அதே ஒருவரை வந்து நல்லா வாழ வைக்கணும் அப்படின்னு நினைச்சாரு அப்படின்னா அவரை மாதிரியும் யாராலையும் வாழ வைக்க முடியாது. அதாவது அரசனையும் ஆண்டியாக மாற்றுவார், ஆண்டியையும் அரசனாக மாற்றுவார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பலம் பெற்றவர் தாங்க இந்த சனி பகவான். அதாவது இவருடைய இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிலையில பின்னோக்கி நகரக்கூடிய நிலையில இருக்காரு. அதாவது ராசியில மாற்றம் ஏற்பட போகிறது கிடையாது. ஏற்கனவே பயணித்துட்டு வந்துட்டு இருக்க மாதிரி கும்ப ராசியிலே தான் இருக்க போறாரு. ஆனால் பூரட்டாதி நட்சத்திரத்துல இருந்து சதயம் நட்சத்திரத்துக்கு வந்து இவர் மாறுறாருங்க. கிட்டத்தட்ட 139 நாட்கள் வந்து சனி வக்ர நிலையில தான் இருக்க போறாரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மிதுனராசி அன்பர்கள் அஷ்டமத்து சனியால் ரொம்பவே பாதிப்புகளை எல்லாம் அடைஞ்சிருப்பீங்க. சொல்லப்போனால் படாத பாடு கூட பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட மிதுனம் ராசி அன்பர்களில் நீங்களும் ஒருவராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ சனியினுடைய வக்ர பயிற்சியின் பொழுது என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போறீங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனியினுடைய வக்ர பயிற்சியின் மூலமாக நீங்கள் நிறைய பொருளாதார பலன்களை எல்லாத்தையும் வந்து பெற போறீங்க. முழுக்க முழுக்க இது உங்களுடைய பொருளாதாரத்திற்கே உரிய பயிற்சி அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மிதுனம் ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா இந்த ஒரு நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தோடு நீங்கள் இருப்பீங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பலன்கள் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்குங்க. இத்தனை காலம் பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி சம்பளம் வாங்கி 5ஆம் தேதி அதையெல்லாம் காலி பண்ணிட்டு 6ஆம் தேதி கடன் வாங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் நீங்கள்லாம் இருந்திருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய பொருளாதார நிலை அந்த அளவுக்கு தான் இருந்திருக்கும். ஆனால் இனி அப்படிலாம் கிடையாதுங்க. அதுலேருந்து நல்ல ஒரு மாற்றம் வந்து கிடைக்க போகுது. நீங்கள் பல காலமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அனைத்து விதமான விஷயங்களும் இப்போ நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய முதலீடுகள் எல்லாமே வந்து கைகூடி வரத்துக்கும் சான்ஸ்லாம் காணப்படுது. பொதுவாக மிதுனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துக்கே உரிய எந்த ஒரு வக்ர பயிற்சியில் வேலை நிமித்தமாக மட்டும் சற்று இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலையில் கூட மாற்றங்கள் ஏற்படலாம். ஸோ இது போல் வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. இது மாதிரி யாராவது வேலை மாறணும் இல்லை வேலையை இடத்த மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டைமில் வந்து உங்களுக்கு அதுக்கு வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள், கிடைக்கிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த நேரத்தில் மிதுனம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வக்ர நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் மட்டும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க.
ஸோ திருமண ரீதியாக உங்களுக்கு பல குழப்பங்களை எல்லாம் ஏற்படுத்துவார். அதனால் ஒருவருக்கொருவர் அனுசரித்தும் விட்டு கொடுத்தும் போனீங்கன்னா மட்டும்தான் இந்த 139 நாட்கள்லையும் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் வந்து பார்த்துக்க முடியுங்க. முக்கியமாக போக்குவரத்துலலாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நிலம் வாங்குறது, கடன் வாங்குறது, இது போல் விஷயங்கள்ல எல்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு நேரத்தில் ரொம்பவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. கடன் வாங்குறீங்க அப்படின்னா தகுந்த இடத்துல வாங்குங்க. தேவையில்லாத கடன்களை வந்து வாங்கி சுமைகளை வந்து சேர்த்துக்காதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்லது கிடையாது. அதே போல் ஒரு சில சமயங்களில் பெண் பார்க்குற விஷயத்தில் கூட உங்களுக்கு பிரச்சனை ஏற்படலாங்க. திருமணமாகாமல் இருக்கக்கூடிய மிதுனம் ராசி அன்பர்களை இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் பெண் பார்க்குறீங்க இல்லை மாப்பிள்ளை பார்க்குறீங்க அப்படின்னா அப்படிப்பட்டவங்க எல்லாம் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா அதில் எல்லாம் சிக்கல்கள் ஏற்படும். ஒருவேளை நீங்கள் இந்த டைமில் அதுக்கெல்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல தீர விசாரிச்சுக்கோங்க. ஒரு முறைக்கு பல முறை விசாரிக்கிறதுனால எந்த ஒரு தவறும் கிடையாது. யோசித்து நிதானமாக முடிவெடுங்க. ஏன்னா வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் தான் திருமணம். அதில் வந்து ஒரு பிரச்சனைகளை நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லாகவே அந்த பிரச்சனை தொடர்ந்து வரும். அதனால் கண்டிப்பாக மறக்காமல் யோசித்து நிதானமாக முடிவெடுங்க. மேலும் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு வரன் தேர்வு செய்கிறீங்க அப்படின்னா அதுலேயும் நீங்கள் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். மேலும் மிதுனம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு போகணும் அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. ஸோ போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் எந்த விதமான தடைகளும் இல்லாமல் போக முடியும். இது வரைக்கும் போகணும்னு கூட நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கலாம். ஆனால் நிறைய தடைகளை வந்து சந்திச்சு இருந்திருப்பீங்க. ஆனாலுமே கூட இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் எல்லாம் நல்லாவே அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் நினைத்த காரியங்களை எப்படியாவது கஷ்டப்பட்டாவது செய்திடுவீங்க. இப்படி நீங்கள் செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நல்லபடியாக இருக்கும். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு படி முன்னுக்கு வரணும் அப்படின்னா இந்த ஒரு தருணத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. மொத்தத்தில் மிதுனம் ராசி என்பவர்களுக்கு சனியினுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டங்கள் ரொம்பவே அற்புதமான ஒரு முன்னேற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே சனியினுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனியாக இருக்குது. நிறைய பாதிப்புகள் எல்லாம் அடைஞ்சிருப்பீங்க. குறிப்பாக திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், பொருளாதார நிலையாக இருக்கட்டும், இதிலெல்லாம் நிறைய கஷ்டங்களை வந்து அனுபவிச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு விடிவு காலம் அப்படின்னு தான் இந்த ஒரு டைம் வந்து சொல்லணும். மேலும் மிதுனம் ராசி அன்பர்கள் சனியினுடைய வக்ர பயிற்சி நடைபெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மேலும் பாதிப்புகள் எல்லாம் ஏற்படாமல் இருப்பதற்காக நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்யுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் அவங்களுக்கு ஏதாவது பூஜைகள் செய்வது உங்களுக்கு சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். உங்களால் போக முடியும் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் தவறாமல் வந்து மதுரை மீனாட்சி அம்மனை போய் தரிசனம் செய்துட்டு வாங்க. உங்களுடைய ராசிக்கு ரொம்பவே அற்புதமான ஒரு முன்னேற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்துட்டு நீங்கள் சனி பகவானுக்கு எள் தீபம் அல்லது இல்லைன்னா நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபாடுகள் எல்லாம் செய்துட்டு வரும் பொழுதும் சனி பகவானுடைய தாக்கங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க.
இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டங்களில் மிதுனம் ராசி அன்பர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க, மேலும் அவங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு என்ன பரிகாரம் இருக்குது அப்படின்றத பற்றின தகவல்களை எல்லாத்தையும் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் இருக்குது. இன்னுமே நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.